Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீட்டில் இந்த 5 விஷயங்கள் நடந்தால் மகாலட்சுமி உங்கள் வீட்டில் தங்க மாட்டாள், பணம் உங்களிடம் வரவே வராது அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டில் பணம் இருக்கணும், பணப்புழக்கம் இருக்கணும், வருமானம் அதிகரிக்கணும், ஒரு வறுமை இல்லாத வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக லக்ஷ்மி கடாட்சம் தேவை. மகாலட்சுமி நம்ம வீட்டில் அடியெடுத்து வைத்து நிரந்தரமாக தங்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டில் இதெல்லாம் சேரும், செல்வம் சேரும், மற்ற 16 வகை செல்வங்களும் சேரும். அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டில் தங்காமல் போவதற்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியங்கள் கூட அந்த காரணமாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு 5 விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எக்காரணம் கொண்டும் இந்த 5 விஷயங்களை நீங்கள் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா இனிமே கண்டிப்பாக அதையெல்லாம் செய்யாதீங்க. நிச்சயமாக லக்ஷ்மி கடாட்சமும் அந்த மகாலட்சுமியும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக என்னென்னைக்கும் தங்கி இருப்பாங்க. அது எந்த மாதிரியான 5 விஷயங்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் லக்ஷ்மி பூஜை செய்கிறோம், மகாலட்சுமியை வழிபடுறோம், மற்ற அனைத்து கடவுள்களையும் வழிபடுறோம், எல்லா விரதங்களும் இருக்கும், ஆனாலும் நம்ம வீட்டில் பணம் சேரவே மாட்டேங்குது, எங்ககிட்ட எப்போ பார்த்தாலும் வறுமையாக இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, வருமானம் அதிகரிக்கலை அப்படின்னு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லக்ஷ்மி தேவிக்கு பிடிக்காத சில காரியங்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்றதான் அர்த்தம். நம்ம தெரியாமல் கூட அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்வோம். அது என்ன விஷயங்கள், அது ஏன் மகாலட்சுமிக்கு பிடிக்காது அப்படின்றத பற்றிலாம் பார்க்க போகிறோம். இந்த விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருந்தாலே போதும், உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் லக்ஷ்மி கடாட்சம் பொங்கி பெருகும். மகாலட்சுமி சம்மணமிட்டு உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க ஆரம்பித்து விடுவார். இப்போது அந்த காரியங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். எந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக அங்கே மகாலட்சுமி இருப்பாள். எந்த குடும்பத்தில் சண்டை, சச்சரவு, வீண் பிரச்சனைகள், வீண் விவாதங்கள் இதெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக அந்த இடத்தில் மகாலட்சுமி தங்கவே மாட்டாள். அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டையிடுவது, தகாத வார்த்தைகளால் பேசிக்கொள்வது, இந்த மாதிரி எப்பொழுதுமே கூச்சலும் குழப்பமாக உங்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தங்கவே மாட்டாள். அந்த லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது. அதே போல் உறவுகளுக்குள் ஒரு வீட்டில் கூட்டு குடும்பமாக இருக்காங்க அப்படின்னா அந்த கூட்டு குடும்பத்தில் இருப்பவங்களோட சண்டை போடுறது, அவங்களோட ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, ஆளுக்கு ஒரு பக்கம் இருப்பது, ஒருவரையே ஏமாற்றுவது, அந்த கூட பிறந்தவங்களை சொத்தை அபகரிக்கிறது, அடுத்தவரின் பொருட்களை அபகரிப்பது, இந்த மாதிரிலாம் அடுத்தவங்களை உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே நீங்கள் நோகடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் தங்கவே மாட்டாள். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை, அந்த பெரியோர்களை நம்ம வயதில் மூத்தவர்களை, அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இவங்களெல்லாம் நீங்கள் அவமானப்படுத்தி பேசுவது, மரியாதை குறைச்சலாக பேசுவது, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருப்பது, அவங்க மனம் புண்படும்படி நடந்து கொள்வது, அவங்களுக்கு வயிறார பசியார சோறு போடாமல் இருப்பது, அவங்க நோய் நொடியில் வந்து நம்ம இருக்கும் பொழுது அதை வந்து சரிவர அவங்கள கவனிக்காதது, இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அது மகாலட்சுமிக்கு பெரும் கோபத்தை உண்டு பண்ணிவிடும். அப்புறமா அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்கவே மாட்டாள். அந்த பணம் அப்படின்றது உங்ககிட்ட நிச்சயமாக தங்கவே தங்காது. எந்த வீட்டில் பெரியவங்களையும் முன்னோர்களையும் நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் என்னென்னைக்கு பொங்கி பெருக ஆரம்பித்துவிடும். மகாலட்சுமிக்கு விருப்பமான நபர்களில் நீங்களும் ஒருவராக நிச்சயமாக மாறிவிடுவீர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே இந்த துளசி செடி வந்து வச்சுருப்போம். அந்த துளசி செடி வந்து மிகவும் புனிதத்துவமானது. மகாலட்சுமியும் பெருமாளும் சேர்ந்து அந்த செடியில் இருப்பதாக ஐதீகம் வந்து இருக்கின்றது. அதனால் இந்த துளசி செடி வாடாமல் இருந்தால்தான் நிச்சயம் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வந்து இருக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து இருப்பாங்க. எந்த வீட்டில் இந்த துளசி செடியை சரிவர பராமரிக்காமல் வாட விடுறீங்களோ, அந்த செடி வந்து பட்டு போகுதோ, நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சமே இருக்காது. அதனால் இந்த துளசி செடியை நீங்கள் சரிவர கவனிக்க முடியலை அப்படின்னா தயவு செய்து துளசி செடியை நீங்கள் வீட்டில் வச்சுக்காதீங்க. அந்த துளசி செடிக்கு வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் கோலம் போட்டு அதில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு லக்ஷ்மியையும் பெருமாளையும் வணங்கிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணீர் பிரச்சனை. இந்த எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த டேப்பு வந்து சொட்டு சொட்டாக தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அந்த டேப்பில் வந்து தண்ணீர் எவ்வளோக்கு எவ்வளோ ஒழுகி ஓடுதோ அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் பணமும் வந்து தங்காமல் ஓடிவிடும். அதனால் இந்த தண்ணீர் பிரச்சனைலாம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு, தண்ணீரை ரொம்ப நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல லக்ஷ்மி தேவி தங்க மாட்டாள். அந்த மாதிரி உங்கள் வீட்டு குழாயில் தண்ணீர் வடிகிறது, தண்ணீர் குழாய் வந்து லீக்கேஜாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உடனடியாக அதை வந்து சரி பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வீடு எப்போ பார்த்தாலும் தண்ணீராகவே இருக்கும். கசகசன்னு அந்த தண்ணீர் வந்து சிந்தி காலில் தண்ணீர் மிதிப்படும், ஒரு வித அந்த ஸ்மெல்லு இருக்கும். தண்ணீர் வந்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஈரத்தோடே எப்போ பார்த்தாலும் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அந்த வீட்டில் நிச்சயமாக லக்ஷ்மி கடாட்சம் வந்து இருக்காது. லக்ஷ்மி தேவி தங்க மாட்டாள். தண்ணீர் சிந்திச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை உடனடியே தொடச்சி நீங்கள் வந்து அந்த இடத்த சுத்தப்படுத்திடுங்க. எந்த வீடு ஈரப்பதமாகவே இருக்கோ நிச்சயமாக அந்த இடத்துல லக்ஷ்மி தேவி தங்க மாட்டாள். எப்பொழுதும் வீட்டை வந்து ஈரமில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்ணாடி பொருட்கள். நம்ம வீட்டில் அந்த உடைந்த, சிலர் பேர் வந்து உடைஞ்ச ஜக்கு, உடைஞ்ச அந்த கிளாஸு இதெல்லாம் வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாக்ஸு இதெல்லாம் கண்ணாடி பொருள் வந்து உடைஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக அதை வந்து தூக்கி போட்டுருங்க. அதை எவ்வளோ விலை கொடுத்து நீங்கள் வாங்கினாலும் சரி, அதை சரி செஞ்சோ ஒட்டியோ அதை வீட்டுக்குள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் நிச்சயமாக உண்டு பண்ணிவிடும். லக்ஷ்மி கடாட்சத்தையும் உங்கள் வீட்டில் வரவிடாது. அதனால் இந்த கண்ணாடி பொருட்கள் உடைஞ்சு உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து யோசிக்காமல் நீங்கள் வந்து தூக்கி போட்டுருங்க. அது முகம் பார்க்கின்ற கண்ணாடியாக இருந்தாலும் சரி, கதவு ஜன்னலில் இருக்கக்கூடிய கண்ணாடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணுற பொருட்களாக இருந்தாலும் சரி, உடைஞ்ச கண்ணாடி பொருட்களை எப்பொழுதுமே நம்ம வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. அது லக்ஷ்மி தேவிக்கு வீண் கோபத்தை வந்து ஏற்படுத்திவிடும். அதனால் நிச்சயமாக அந்த மாதிரியான பொருட்களை யூஸ் பண்ணாதீங்க. இந்த 5 விஷயங்களை எப்பொழுதும் நீங்கள் வந்து செய்யாதீங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக லக்ஷ்மி தேவிக்கு பிடிக்காது. அவங்க வந்து உங்கள் வீட்டிலேயே அவங்க வந்து தங்க மாட்டாங்க. அந்த லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வீட்டில் இருக்காது. தீராத பண கஷ்டம், நோய் நொடி தான் உங்களுக்கு வந்து சேரும். வறுமை, தரித்திரம் அனைத்தும் ஏற்படும். அதனால் இந்த 5 காரியங்களை நீங்கள் செய்யாமல் இருந்தாலே உங்கள் வீட்டில் அந்த மகாலட்சுமியின் அருள் கடாட்சம் என்னென்னைக்கும் வந்து பொங்கி பெருகும். அந்த மகாலட்சுமி என்னென்னைக்கும் உங்கள் வீட்டில் விரும்பி வாசம் செய்வாங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.